Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் கர்ணை, ஹோமர், ஃபேன்சி இந்த மாதிரி மூணு வெரைட்டியான புறாக்களை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்கால் மணி பெட் ஷாப்பில் தான் இருக்குது. காரைக்கால் மணி pet pet shop branch இன்னொன்று சிதம்பரத்தில் ஓப்பன் பண்ணலான் இருக்கோம். நம்மளுடைய பேர் Karthik Brothers Media அப்படின்ற பேர்லேயே நம்ம ஓப்பன் பண்ணலான் இருக்கோம். Full and full Karthik Brothers Media அப்படின்ற பேரில் மணி பெட் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கலான் இருக்கார் அண்ணன். நீங்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் நம்மளுடைய இன்னொரு பிரான்ச்சை பார்க்கலாம். ரேட்டும் ரொம்பவே லோ பட்ஜெட்டு. உன்னால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ குறைச்சி கொடு சிவா, ஃபுல் அண்ட் ஃபுல் நீயே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி எல்லா மெயின்டெனன்ஸையும் வந்து என்கிட்டயே ஒப்படைச்சிருக்காரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட என்ன பெஸ்ட்டாக சொல்லணும்னு சொல்லிட்டு தெரில, அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுறாரு. இதே மாதிரி இப்போ போட்டிருக்கக்கூடிய புறாக்களும் சரி, கர்ண புறாக்கள் ஆயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்குது. குவாலிட்டியான புறாக்கள், எட்டு மணி நேரம் பறந்து அடிக்கக்கூடிய புறாக்கள்லாம் நம்ம இருக்குது. அதனால தான் அந்த ரேட்டு போட்டிருக்கோம். இந்த ஃபேன்டெயில் ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறு, இந்த ஃபேன்டெயில் ரேட்டு ஆயிரத்தி நானூறு. அதே மாதிரி இந்த ரெண்டு ஃபேன்டெயிலையும் சேர்த்து எடுத்திங்கன்னா ரேட்டு குறைச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி வேறு ஏதாச்சும் புறாக்கள் சேர்த்து எடுத்திங்கன்னா அப்படின்னா குறைச்சி கொடுக்கலாம். இந்த பேர் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. நல்ல லைனேஜ் பேர்ட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ஐஸ் லைன் ப்ளஸ்ஸு குவாலிட்டி, அது நிற்கிற ஆங்குலேஷன்லேயே தெரியும் கர்ணப்புறா இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம். இது ஆஸ்திரேலியன் பிளாக் பேரு, ரெண்டு பேர் பிளாக்லேயே. இந்த பேர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரும். நல்ல ஹெவி பூட்டு சைஸில் இருக்கக்கூடியது. ஓமரு, கிரிசலு, சப்ஜா மண்டவல்ல ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுனா கொடுக்கலாம். குறைச்சி கொடுக்கணுன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறுனா கூட கொடுத்துடலாம். இந்த ஸ்ராஜ் பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேரு, லாகூர் ஸ்ராஜ் மிக்சடு, கொண்ட ஸ்ராஜ் பேர். அதுக்கு ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் ஒரு டைமில் ஆறாயிரரூவா வரைக்கும் போய்ட்டு இருந்துச்சு. இப்போ ரேட் கம்மி. காஷ்மீர் சிராஜ் ஒரு பேரும் ப்ளஸ்ஸு ஒரு லாகூர் சிராஜ் மேலும் இருக்குது. காஷ்மீர் சிராஜ் ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுவானா கொடுக்கலாம். லாகூர் சிராஜ் மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறுவானா கொடுக்கலாம். முஸ்கி ப்ரீடிங் பேர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுனா கொடுக்கலாம். பிளாக் முஸ்கியே ரெண்டு பேர் இருக்குது. ரெண்டு பேருமே வந்து சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பேர் ரேட்டு ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி நூறுரூவானா கொடுத்துடலாம். நல்ல ஷேக்கிங்கில் இருக்கக்கூடியது, மார்க்கிங்கும் நல்ல மார்க்கிங் உள்ளது. இன்னொரு ஆஸ்திரேலியன் பேர் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பேர் தான் இது. ஆயிரத்தி நானூறுனா கொடுக்கலாம். ரெண்டு ஆஸ்திரேலியன் பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா பேர் ரேட்டு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ஓமர் புறா ஆயிரத்தி நானூறுவானா கொடுக்கலாம். இதெல்லாம் நல்ல லைனேஜ் பேர்ட்டும் கூட, நல்ல சைஸு, நல்ல குவாலிட்டியான புறா அப்படின்ற மாதிரி கேரண்டியாக சொல்லலாம். முஸ்கி ஒரு பேரு, சிங்கிள் பீஸ் ஒரு மேல் கிடக்கு. மொத்தமாக மூணுத்தையும் சேர்த்து எடுத்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுனா கொடுக்கலாம். நல்ல ரேட்டு இது, மிஸ் பண்ணாதீங்க. அடல்ட் பேர் ஓகேங்களா, ப்ரீடிங் பேர் கிடையாது, அடல்ட் பேர். இது ஓமரு.
எல்லாமே நல்ல சைஸில் இருக்கக்கூடியது, நல்ல குவாலிட்டியான பேர்டும் கூட. ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு. இதில் இருக்கக்கூடியது பிடிச்சிருந்துச்சுன்னா எது வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்மளுடைய பெட் ஷாப் அப்டேட்டு இதுக்கப்புறம் ரெகுலராக வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ப்ளஸ் உங்களுக்கான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்குறதுக்கானதை ரிப்ளை பண்ணுறது தான் என்னுடைய கடமை. அதை கண்டிப்பாக நான் பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணுறேன். நீங்களும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.